பலவீனரை தாங்குவாய், பயப்படாதே. அப்போஸ்தலர் 20:35. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லாவிதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றான். அப்போஸ்தலனாகிய பவுலின் வாழ்க்கை ஊழியக்காரர்களுக்கு முன்னுதாரணமான வாழ்க்கையாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவிடமிருந்து ஊழியத்தை பெற்று அப்படியே செய்து முடித்தார். இயேசுவின் அடிச்சுவடுகளில் அப்படியே நடந்தவர் பவுல் என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பவுலைப் போல இன்னொரு ஊழியக்காரனை காண்பது அரிது என்று சொல்லும் அளவிற்கு தனது ஓட்டத்தை ஓடி முடித்தார். பவுல் பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் நினைத்திருந்தால் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்திருந்தே சாப்பிட்டிருக்கலாம். ஆனால் அவரோ கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக எல்லாவற்றையும் இழந்தார். தான் செல்லுகிற இடமெல்லாம் சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை ஸ்தாபித்தார். அவர் சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை ஸ்தாபித்தது மட்டுமல்லாமல் அங்குள்ள பலவீனரையும் தாங்கினார். அவர்களுக்காகவே காணிக்கைகளையும் சேகரித்தார். அதற்காக வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று அவர்களுக்கு எடுத்துரைத்தார். பவுல் நினைத்திருந்தால் தான் உருவாக்கிய சபைகளுக்கு தானே தலைவராக இருந்து எல்லாவற்றையும் நிர்வாகம் செய்து சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இதற்கு முந்தைய வசனங்களை தியானித்தால் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்தார் என்பது நமக்கு புரியும். நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னோடு கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது என்று சொல்கிறார். அவருக்காக மட்டுமல்ல, அவரோடு இருந்தவர்களின் தேவைகளுக்காகவும் வேலை செய்தேன் என்று சொல்கிறார். அவரோடு இருந்தவர்கள் பலவீனர்களாக இருந்ததனால் அவர்களுக்காகவும் வேலை செய்திருக்கிறார். இந்த விஷயத்தில் நாம் பவுலிடம் உண்மையிலேயே கிறிஸ்துவின் சாயலை பார்க்க முடியும். இயேசு தமது சீசர்களின் கால்களை கழுவி தாம் ஊழியம் கொள்வதற்கு அல்ல, ஊழியம் செய்வதற்கே வந்தேன் என்று சொன்னார். பலவீனமான சீசர்களை தாங்கினார். அதே போலவே பவுலும் தன்னோடு இருந்த பலவீனர்களுக்காக உழைத்து கொடுத்திருக்கிறார். பலவீனரிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முயற்சிக்கவில்லை. இயேசுவை உண்மையாக பின்பற்றினால் எவருக்கும் இந்த சாயல் வந்துவிடும். உங்களையும் பலவீனரை தாங்குகிற ஒரு உயர்ந்த இடத்தில் வைப்பார். பயப்படாதிருங்கள். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை உங்களுக்குள்ளும் இருந்தால் இந்த சுபாவம் தானாக வந்துவிடும். நீங்கள் வாங்குகிறவர்களாக இல்லாமல் கொடுக்கிறவர்களாக மாறிப்போவீர்கள். ஆமென்.